எங்கள் கற்பாறை மீட்பருமான கடவுளே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் யாவருடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் ஏற்பட இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. நல்ல கைகளை ரெண்டு கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? கர்த்தர் நல்லவர். ஆமேன். ஆஹ் இந்த மாதம் ஒரு விசேஷித்த மாதமா இருக்கிறது. நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே, கிறிஸ்தவ கேலண்டர்ல டிசம்பர் வந்தாலே எல்லாருக்கும் சந்தோஷம். நிறைய பேர் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு எமோஷனுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டோம். என்ன ஃபீல், என்ன எமோஷன்னா, என் ஆண்டவர் இயேசுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு நம் குடும்பமாய், திருச்சபையாய், சமுதாயமாய், உறவுகளாய் நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அட்வென்ட் ஒன்று இன்றைக்கு, அதாவது கிறிஸ்து வருகையின் முதல் நாள்ல நம்ம வந்து நிற்கின்றோம். இயேசு கிறிஸ்துடைய வருகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம், கொண்டாட போகிறோம். இயேசுடைய வருகை அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு வருகையை நம்ம பார்க்கிறோம். முதல் வருகை என்னவென்றால், அவருடைய பெத்லகேம் பாலகனாக பிறந்த, அவருடைய மனு உருவெடுத்த, அவருடைய இன்கார்னேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு அவர் தாம் கடவுளாக இருந்த பொழுதிலும் தம்மை என்ன பண்றாரு? தாழ்த்துகிறார். எப்படியாக தாழ்த்துகிறாரா? பிலிப்பியர்ல சொல்லும் போது மனுஷ ரூபம் எடுக்கிறார். அப்படி எடுத்து தம்மை தாழ்த்துகிறார். அது அவருடைய முதல் வருகை. அடுத்தது இரண்டாம் வருகை அப்படின்னு சொல்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நான் என்ன சொல்லலாம்னு விரும்புகிறேன்னா, நிறைவு வருகை. ஏன்னா ரெண்டாம் வருகைன்னு சொன்னா அங்க என்ன பிரச்சனை இருக்குதுன்னா, மூணாவது வருகையும் வரலாம், நாலாவது வருகையா வரலாம். ஆனா அப்படி கிடையாது. அது எத்தனாவது வருகைன்னா நிறைவு வருகை. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், நமக்கு ஆண்டவர் வரப்போதில்லை. நம்ம எங்க போயிட போறோம்? ஆண்டவர் இடத்துல அவருடைய ராஜ்யத்துக்குள்ளாக போக போறோம். இதோ நான் போகிறேன், சீக்கிரமாய் வருகிறேன்னு சொல்லியிருக்கார். உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்ன பண்ண போறேன், உங்களை கூட்டிட்டு போக போறேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அட்வென்ட் அப்படின்னு சொல்லும் போது கிறிஸ்துவின் வருகை, ரைட்டா? எந்த வருகை? முதல் வருகையும் நம்ம கொண்டாடணும், ரெண்டாவது வருகைக்கோ இல்ல நிறைவு வருகைக்கு நம்ம என்ன பண்ணோம்? ஆயத்தப்பட வேண்டியதாக இருக்கிறது. அதனாலதான் அந்த வார்த்தையை சொல்லுவோம், மாரநாத்தா அப்படின்னா ஆண்டவர் சீக்கிரமாய் வருகிறார். எதுக்காக வருகிறார்? இந்த உலகத்தின் பாடுகள், வேதனைகள், உபத்திரத்திலிருந்து உங்களையும் என்னையும் மீட்டுக் கொள்வதற்காக அவர் வரப்போகிறார். ஆண்டவர் ஒரு வருகைக்காக ஆயத்தமா இருக்கிறவங்க ஒரு ஹல்லேலூயா சொல்லலாமா? ஆமேன். எல்லாருமே அதுக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம். நான் பொதுவா சொல்றதுன்னா, முதல் வருகையை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம் இரண்டாம் வருகை அல்லது நிறைவு வருகைக்கு நம்ம என்ன பண்ண வேண்டியதா இருக்கிறது? ஆயத்தமாக இருக்க வேண்டியதாக இருக்கிறது. ரைட். இது முதல் மாசம், அந்த முதல் நாள், இந்த மாசத்துடைய டிசம்பர் மாசத்துடைய முதல் நாள். வாக்குத்தத்தத்துக்கான திருமொழியை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்க. ஜாஷுவா த்ரீ செவன், யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
சத்தமா.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
நான் மோசேயோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல
உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக
ஆ, அறியும்படிக்கு இன்று அவர் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
இந்த நாள்ல ஆண்டவர் இந்த மாதத்துக்காக உங்களுக்கும் எனக்கும் தருகிற வார்த்தை என்னென்றால், அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா சொல்லுங்களேன். என்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள், என் உறவுகள், என் குடும்பம், என் சமுதாயத்திலே கர்த்தர் என்னை மேன்மைப்படுத்த போகிறார் இந்த பனிரெண்டாம் மாதத்திலே. ஏன்னா பனிரெண்டு அப்படின்னு சொல்லும் போது அது நிறைவுக்கான ஒரு அடையாளம். கர்த்தர் நம்மை இந்த பனிரெண்டாம் மாதத்திலே நம்மை நிறைவாக்கி நம்மை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென். ரைட். இந்த வாக்குத்தத்தத்தை இந்த மாதம் முழுவதும் நம்ம வைத்து நம்ம செபிக்க போகிறோம். கர்த்தர் எப்படி பதினோரு மாதங்கள் நம்மை வாக்குத்தத்தத்தின் வழியாக அவர் நிறைவேற்றினாரோ, இந்த பனிரெண்டாம் மாதத்திலே இந்த யோசுவா வருகின்ற யோசுவா நூலில் வருகின்ற மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துடைய நிறைவு பகுதி சொல்லுகிறது, அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்த போகிறார். ஆமென். தொடர்ந்து இந்த வாரம் நாம் சிந்திக்கும்படியாக நம்முடைய பேராயம் நமக்கு கொடுத்திருக்கிற ரொம்ப அழகான தலைப்பு என்னவென்றால், நற்செய்தியை கொண்டாடுதுங்கள், Celebrating the good news. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை நற்செய்தியை கொண்டாடும்படியாக அழைக்கப்படுகிறார். ஆஹ் பொதுவாகவே ஆஹ் இந்த மாரத்தான் அப்படின்னு ஒரு போட்டி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒலிம்பிக்ஸ்ல எல்லாம் ஓடுவாங்க. பொதுவா நம்முடைய சிட்டிஸ்ல எல்லாம் ஒரு சோசியல் காஸ்க்காக, ஒரு சமுதாயத்துடைய ஒரு விழிப்புணர்வுக்காக இந்த ஓட்டத்தை ஓடுவாங்க. யாருக்காவது தெரியுமா எத்தனை கிலோமீட்டர் ஓடுவாங்கன்னு? மாரத்தான்ல ரெண்டு விதம் இருக்கு. ஒன்று மாரத்தான் வாங்க, இன்னொன்னு மினி மாரத்தான் வாங்க. பெரிய மாரத்தான், ஒலிம்பிக்ஸ்ல எல்லாம் ஓடக்கூடிய மாரத்தான் எவ்வளவு கிலோமீட்டர் ஓடுவாங்கன்னு யாருக்காவது ஐடியா இருக்கா? அஞ்சு கிலோமீட்டரா? இல்ல. சும்மா ஒரு கெஸ் பண்ணுங்க. பதினஞ்சா? இல்ல. இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஓடுவாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த மாரத்தான் போட்டி இருக்கும். அப்போ மினி மாரத்தான் அப்படிங்கும்போது பன்னெண்டு கிலோமீட்டர் இல்லைன்னா பன்னெண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் ஓடுவது வழக்கம். இந்த மாரத்தான் அப்படின்றது இந்த பேர் ஏன் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபீடிபைடே அப்படின்னு ஒரு நபர், ஃபீடிபைடே இவர் வந்து கிரேக்க நாட்டை சார்ந்த ஒரு நபர், ரைட்டா? கிரேக்க நாட்டுக்கும் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் இன்னொரு நாட்டுக்கும் வந்து ஒரு போர். அந்த சண்டையில பாத்தீங்கன்னா இந்த கிரேக்குக்கும் இந்த மற்றொரு நாட்டுக்கும் சண்டை நடக்கும்போது இந்த சண்டை எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மாரத்தான்ல நடக்குது. அந்த ஊருடைய பேரு தான் மாரத்தான். மாரத்தான்ல ரெண்டு நாடுகள் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப கிரேக்க நாடு வந்து ஜெயிச்சிருச்சு அந்த சண்டையை.
இப்ப இந்த செய்தியை நாட்டிற்கு கொண்டு வரணும். அப்பதான் இந்த நபர் வர்றார். அவர் பேர் வந்து ஃபெடே பைடே அப்படின்றாங்க. ஃபெடே பைடேன்றவர் வந்து அந்த போர் சோல்ஜரு. அவர் இந்த இருபத்தி ஆறு கிலோமீட்டர் மாரத்தான்ல இருந்து ஏத்தென்ஸ், அந்த கிரீக் கிரீக்குடைய தலைநகரம் ஏத்தென்ஸ்க்கு வரணும்னா இருபத்தி ஆறு கிலோமீட்டர் அந்த மனிதன் ஜெயித்த உடனே ஓடி வந்து அந்த நகரத்துல வந்து என்ன சொல்றாரா, we have one, நாம் ஜெயித்து விட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே செத்து போயிட்டாராம். அவருடைய நினைவால் தான் ஒலிம்பிக்ஸ்லயும் சரி எல்லாவற்றிலும் சரி ஒவ்வொரு முறையும் இந்த ஓட்டப்பந்தயங்கள் வைக்கும் போது மாரத்தான் ஓட்டப்பந்தயம் வைக்கப்படுகிறது. இருபத்தி ஆறு கிலோமீட்டர் ஓடணும். இப்ப இந்த நபர் ஓடி வந்தார்ல, அவருக்கு என்ன பேருனா, அவர் பேர் வந்து ஆஹ் அதாவது தூதுவன். அவருடைய பேர் என்ன? தூதுவன். என்ன தூது கொண்டு வந்திருக்கிறாரு? ஜெயித்த தூது. அதாவது நாம் போர்ல என்ன பண்ணிட்டோம், ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு அந்த ஒரு ஒரு செய்தியை கொண்டு வரார். இவர் ஓடி வரும்போது அவருடைய ஆடைகள் எல்லாம் கிழிஞ்சு போச்சுன்றாங்க. அதுல ஒரு பெயிண்டிங் அழகா போட்டிருக்காங்க. அந்த பெயிண்டிங்ல அவர் நிர்வாணமாய் வந்து அந்த நாட்டுல வந்து விழுறாரு. விழுந்துட்டு மூணே மூணு வார்த்தை சொல்றாரு, we have one. இது கிரேக்கத்துல சொல்றாரு. அவர் கிரேக்கத்துல சொல்லி அப்படியே தன் உயிரை விட்டு விடுகிறார். அவர் முன்னாடி கூட அந்த உயிரை விட்டுருக்கலாம். ஆனால் தான் தனக்கு குறிக்கப்பட்ட அந்த வேலை என்னன்னா, நாம் ஜெயித்தோம் என்கின்ற அந்த நற்செய்தியை எங்க கொண்டு போய் சேர்க்கணும்? தன் நாட்டுக்கு எடுத்து போய் சேர்க்கணும். அது போற வழியில என்ன இடர்பாடுகள் வந்தாலும் அவர் ரெஸ்ட் எடுக்காம ஓடி வந்து சொல்லி அந்த செய்திக்காக தன் உயிரை கொடுக்கிறார். இன்னைக்கு காலையில கர்த்தர் நமக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறாரு. அதுதான் குட் நியூஸ், நற்செய்தி. அந்த செய்தி என்னது? நற்செய்தி. செய்திகள்லாம் நிறைய இருக்கிறது. துர்ச்செய்தி இருக்கிறது, இல்ல வந்து இன்ஃபர்மேஷன் வரக்கூடிய செய்தி இருக்கிறது. ஆனால் இங்கே சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால் நல்ல செய்தி. இன்னைக்கு நம்ம என்ன சொல்றாங்கன்னா, எப்பா இந்த நல்ல செய்தியை, இந்த நற்செய்தியை நீங்கள் திருச்சபையாக குடும்பமாய் கொண்டாடுங்க. Celebrating the good news, நற்செய்தியை கொண்டாடுதல். இன்னைக்கு நான்கு திருமறை பகுதிகளை வாசித்தா அதுல நான் லூக்கா மட்டும் எடுத்துக்கொள்ள யோசிக்கிறேன். எடுத்தவங்க வாசிங்க. லூக்கா முதல் அதிகாரம் நாற்பத்தி எட்டாம் வசனம்.
அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார்.
அவர் தம் அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இதோ
எல்லா சந்ததிகளும்
இது முதல் எல்லா சந்ததிகளும் என்ன என்னன்னு சொல்லுவாங்களா?
பாக்கியவதி என்பார்கள்.
பாக்கியவதியை சொல்லுவார்கள். என் அடிமையின் என்ன என்ன நோக்கி பார்த்தாரா? என் அந்த அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார். இன்னைக்கு நல்ல செய்தி இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு இந்த காலை வேளையில சொல்லுகின்ற ஒரு நல்ல செய்தி என்னவென்றால், அருமையான தேவஜனமே, உங்கள் தாழ்மையை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். நம்ம நிறைய இடத்துல தாழ்ந்து போயிருப்போம். நிறைய இடத்துல நம்ம தாழ்மையாக நாம் நம்மை தாழ்த்தப்பட்டிருப்போம். நம்ம வந்து நிறைய இடங்கள்ல நமக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் போயிருக்கலாம். நிறைய இடங்கள்ல நாம் அவமதிக்கப்பட்டிருக்கலாம். கர்த்தர் அந்த தாழ்நிலையை, நம்முடைய தாழ்மையை இந்த காலை வேளையிலே அவர் பார்க்கிறவராக இருக்கிறார். இந்த அடிமையின் தாழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறவராக இருக்கிறார்.
ஆகார் அழகா சொல்றார், தன் தன் கணவனாக நம்பின ஒருவர், தன் எஜமாட்டி அந்த அம்மாவை பச்சை குழந்தையோடு என்ன பண்ணிட்டாங்க? துரத்திட்டாங்க. ஆகார துரத்திட்டாங்க. துரத்துன அந்த அம்மா குழந்தை தண்ணீருக்காக பார்க்க மாட்டேன்னு சொல்லி அந்த குழந்தையுடைய மரணத்தை கூட அந்த அம்மா என்ன பண்ணல, பார்க்கல. தூரமாய் உட்கார்ந்து அழுகிறார். யார் பார்த்தாங்களோ பார்க்கல, யெகோவா தேவன் பார்க்கிறார். அதனாலதான் அந்த தெய்வத்துக்கு அந்த அம்மா ஒரு பேர் வைக்கிறாங்க, நீர் என்னை காண்கின்ற தேவன், யெகோவா நீசி. இன்னைக்கு கர்த்தர் நம்முடைய தாழ்மையை அவர் பார்க்கிறார், நம்முடைய நிலைமையை பார்க்கிறார், நம்முடைய பலவீனங்களை பார்க்கிறார், நம்ம குடும்பத்தின் தேவைகளை பார்க்கிறார். அருமையான கர்த்தர் பார்க்கிறவர் சும்மா இல்ல, அவர் பார்க்கிறவர் பதில் அளிக்கிறவராக இருக்கிறார். ஆமென். நீங்க வேணா இன்னைக்கு வாசித்த யாத்திராகமத்துல கூட பாருங்க, ரெண்டாம் அதிகாரத்துல ஒரு குழந்தை பிறக்குது. முதல் வசனத்தை வாசிங்க.
லேவியின் குடும்பத்தாரில் லேவியின் குமாரத்தியை ஒருத்தியை விவாகம் பண்ணினான்.
ஆ ரைட்.
அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் பிள்ளையை பெற்று
ஆ ஆ ஒரு ஆண் பிள்ளையே அந்த அம்மா பெற்றெடுக்கிறாங்க. இந்த ஆண் பிள்ளை யாருன்னு நம்ம தொடர்ந்து யாத்திராகமம் மூணாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த ஆண் பிள்ளை யார் என்றால் அவர்தான் மோசே. அந்த மோசேயை கர்த்தர் அழைக்கிறார். எதுக்காக அழைக்கிறார் என்றால், அந்த மூணாம் அதிகாரத்துல எடுத்து வாசிங்களேன். அங்க ஆண்டவர் சொல்லுவாரு, என் மக்கள் படும் துன்பத்தை நான் பார்க்கவே பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவார். எத்தனாவது வசனம் பாருங்க, எத்தனாவது வசனம் சொல்லுங்கம்மா? ஏழாவது வசனத்தை வாசிங்க. அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்க்கிறேன், ஆலோட்டிகள் நிமித்தம் அவர் இடும் கூக்குரலை கேட்டேன், வேதனைகளை அறிந்திருக்கிறேன். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இங்க ஒண்ணு நாற்பத்தி எட்டுல என்ன சொல்றாரு? கடவுள் நம்மை கண்ணோக்குகிறார். அதுதான் முதல் தலைப்பு. Good news, God is ever mindful. அதுதான் நான் சொல்ல வந்த முதல் செய்தி. என்னன்னா, கர்த்தர் உங்களை கண்ணோக்குகிறார். இங்க மோசே இடத்துல சொல்றார், என் மக்களுடைய உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்க்கிறேன், நான் கண்ணோக்குகிறேன், அவர்களை குறித்து நான் விசாரிக்கிறேன், அவங்க படுற துன்பங்களை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்களுடைய கூக்குரலை நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், கேட்டுட்டு இருக்கேன். நீங்க அழுகிற அழுக்குரல்கள், உங்கள் செபங்கள் எல்லாத்தையும் யார் கேட்டுட்டு இருக்கிறாரு? கர்த்தர் இந்த காலவேளையிலே அவர் கேட்டு உங்களுக்கு பதில் அளித்திருக்கிறார். என் மகனே, என் மகளே, நீ கலங்காத, நான் உன்னை கண்ணோக்கி பார்த்துட்டு இருக்கிறேன். மரியா இங்க இதுல ஒன்னாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டுல சொல்றாரு, அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்குகிறார். இது முதல் எல்லா தலைமுறையும் என்ன சொல்லுமா?
இங்க இருக்கிற உங்களை கர்த்தர் எப்படியாக பார்க்கிறார்? பாக்கியவதி. இவ்வளவு நாள் உங்களை என்ன சொல்லியிருந்தா அதை பத்தி கவலைப்படாதீங்க. உங்களை வேஸ்ட்ன்னு சொல்லியிருக்கலாம், ஒன்றுக்கும் உதவாதவர்னு சொல்லியிருக்கலாம், நீங்க இந்த குடும்பத்துக்கு பாரமா இருக்கிறீங்கன்னு சொல்லியிருக்கலாம், நீங்க ஏன் உயிரோடு இருக்கிறீங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா கர்த்தர் இந்த பனிரெண்டாம் மாதத்திலே முதல் நாள் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்றது என்றால், நீ பாக்கியவதி, நீ பாக்கியவான். விசுவாசிக்கிறவங்க கைகளை உயர்த்தி சொல்லலாம், நான் கர்த்தருடைய பார்வையிலே பாக்கியவதியா இருக்கிறேன். ஹல்லேலூயா சொல்லாமா? ஆமென். கர்த்தர் உங்களை பாக்கியவதியாக பாக்கியவானாக இந்த கால வேளையிலே பார்க்கிறார். கடவுள் தம் மக்களுடைய தேவைகளை, அவருடைய எதிர்பார்ப்புகளை அவர் கண்ணோக்குகிறவராக இருக்கிறார். அதுதான் மூணாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், ஒண்ணுல இருந்து பதினஞ்சு வரை மோசஸ் அந்த அவர் வந்து மோசஸ் இடத்துல கர்த்தர் அந்த முட்செடி வழியாக பேசுகிறார். இந்த கான்வர்சேஷன் என்ன தெரியுங்களா? உங்க தேவைகள் மத்தியிலே கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அவர் நேரடியா பேசணும்னு அவசியம் இல்லை. அங்க மோசே கூட அவர் நேரடியா பேசல. எது வழியா தான் பேசுறாரு? முட்செடி வழியா தான் பேசுறாரு, நெருப்பு வழியா தான் பேசுறாரு. பல நேரங்களில் மலை மீது பேசுகிறாரு, பல நேரங்களில் கர்த்தர் காற்றினால் பேசுகிறார். கர்த்தர் எப்படியோ ஒரு இதுல உங்க கூட பேசிட்டே தான் இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போய் உடைந்து போயிருக்கிற நேரங்களை ஒண்ணு இல்லைங்க, பதினோரு மாசம் எதிர்பார்த்த நன்மை கிடைக்கலன்னா கவலைப்படாதீங்க. கர்த்தர் இந்த பனிரெண்டாம் மாசத்துல நிறைவாய் தருவார். ஆமென். நிறைய பேர் என்கிட்ட சாட்சியா சொன்னாங்க. போன வாரம் கூட நம்ம என்ன பண்ணோம், சாட்சி ஞாயிறு அனுசரித்து எத்தனை சாட்சிங்க நம்ம யோசிச்சு பார்த்திருப்போமா? எத்தனை சாட்சிகள் நம்ம திருச்சபையில கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறாரு. என்னால ஒரு ஒரு பத்து நிமிஷம் கூட அமைதியா உட்கார முடியல. அப்படியே அவங்க சொல்ற சாட்சிகள் கேட்கும் போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிட்டு இருக்கு. நான் தொடச்சிக்கிட்டே இருக்கிறேன். உள்ள சந்தோஷத்தால் மகிழ்ச்சியால் துள்ளிட்டு இருக்கு. என் தேவன் எவ்வளவு அற்புதங்களை என் மக்களுக்கு செய்து கொண்டே இருக்கிறார். போன வாரம் டைம் இல்லைன்னு தான் நம்ம என்ன பண்ணோம், நிறுத்திட்டோம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அதிகமாக அந்த சாட்சிகள் நம்ம சொல்ல கேட்டிருப்போம். கர்த்தர் நம்மை கண்ணோக்கி நமக்கு அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்து கொண்டே இருக்கிறார். ஒரு சின்ன ஒரு இல்லஸ்ட்ரேஷன் உங்க முன்னாடி நான் சொல்லணும்னு யோசித்தேன். உங்க மத்தியில ஒரு ரெண்டு கண்ணாடி ஜார் கொடுக்குறேன். அப்பெல்லாம் ஊறுகாய் போட்டு வைக்கிறதுக்கு இந்த கண்ணாடி ஜார் மாதிரி வச்சிருப்பாங்க. கூட நம்ம இந்த டீ கடைகள் எல்லாம் போனா பிஸ்கெட் வைக்கிறதுக்கு ஒரு ஜார் மாதிரி இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இப்ப ரெண்டு ஜார் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு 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 பேக் ஃபுல்லா மணல் இருக்கு, ஒரு பேக்கெட் ஃபுல்லா ஜல்லி இருக்கு, சின்ன சின்ன ஜல்லி, ஒரு பேக்கெட் ஃபுல்லா பெரிய கூழாங்கல் இருக்கு, ரைட்டா? இப்போ ரெண்டு ஜார்ல ஒரு ஜார்ல என்ன பண்றோம், முதல்ல மண்ணை கொட்டிடுறோம். அடுத்தது அந்த சின்ன சின்ன ஜல்லி எல்லாம் கொட்டிடுறோம். இப்ப அந்த கூழாங்கல் போடும்போது அந்த ஜார் என்ன ஆகல, நிரப்பப்படல. ஏன்னா இடம் இல்லை. ஏன்னா மண் என்ன ஆயிடுச்சு, அந்த இடத்த ஃபுல் ஆயிடுச்சு. அடுத்தது அந்த குட்டி குட்டி கல்லுங்க அதை ஃபுல் ஆயிடுச்சு. இப்ப அந்த பெரிய பெரிய கூழாங்கல் அதுக்குள்ள போட்டு அதை மூடுவதற்கு இடம் இல்லை. சரி, இப்ப அடுத்த ஜார்ல என்ன பண்றோம்னா அதே அளவுதான், முதல்ல கூழாங்கலை போடுறோம், அடுத்தது ஜல்லியை போடுறோம், அடுத்தது மண்ணை போடுறோம். இப்ப என்ன ஆகும்? எப்படி ஏங்க இதுல இருக்கிற அதே அளவு தானேங்க. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. நம்ம சின்ன சின்ன மண்ணு மணி இருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை தேடி தேடி நிரப்புறதுனால அந்த கூழாங்கல் போல இருக்கிற பெரிய பெரிய ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில என்ன பண்ண முடியல, நிரப்ப முடியல. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு மத்தேயுல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்போது இவைகள் எல்லாம் உங்களுக்கு. இன்னைக்கு உங்க தேவைகள் என்னன்னு எனக்கு தெரியாதுங்க. உங்க தேவை மணல் போல இருக்கலாம். உங்க மணலை தேடாதீங்க. அந்த கூழாக்களை, அந்த பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை முதல்ல தேடி நிரப்புங்க. அதுக்கு மேல கர்த்தர் மணலை போட்டு நிரப்பிடுவாரு. அப்போ முதலாவது அவரை தேடும் போது என்னுடைய அந்த சின்ன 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 தேவைகளை கர்த்தர் நிரப்புகிறவராக இருக்கிறார். ஆனா காலைல இது இல்லையே அது இல்லையேன்னு யோசிக்காதீங்க. முதலாவது தேவனுடையவைகளை நம்ம தேடும் போது நாம் எதிர்பாராத ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிரப்பி நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அருமையான தேவச்சனமே, நேரம் இல்லை, நான் ரெண்டாவது குறிப்புகளாக நான் கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். எடுத்தவங்க வாசிங்க, லூக்கா முதல் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். அவர் வல்லமையுடையவர், என்னவைகளை செய்தாரா? இந்த இந்த பன்னிரெண்டாம் மாதத்துல முதல் நாள்ல கர்த்தர் உங்ககிட்ட சொல்ற வார்த்தைனா, உங்க வாழ்க்கையில நான் மகிமையானவைகளை செய்ய போகிறேன். அதுதான் ரெண்டாவது குறிப்பு, நற்செய்தி. இன்னைக்கு காலைல நான் கொண்டு வந்திருக்கிற அந்த நல்ல செய்தி என்ன? முதல் செய்தி, கர்த்தர் உங்களை கண்ணோக்குகிறார். மறந்துடாதீங்க, வீட்டுக்கு எழுதி எழுதிட்டு போங்க. முதல் குறிப்பு, கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்ற முதல் செய்தி என்னன்னா, கர்த்தர் உங்களை கண்ணோக்குகிறார். He is seeing you, he is watching over you, he is ever minding you. உங்களை குறித்து அவர் கண்ணோக்கமா இருக்கிறார். கண் பார்க்கிறார்ன்றது வேற, கண்ணோக்கிறார்ன்றது வேற. கண்ணோக்கிறார்னா இங்கிலீஷ்ல என்ன சொல்றாங்கன்னா, he is mindful. குழந்தை நடந்து போகுது பாக்குறோம், குழந்தை விழுந்துருமான்றத கண்ணோக்கி பார்த்துட்டே இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு அடியும் நம்ம கேர்ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கோம். அது போலதான் கர்த்தர் நம்மை கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். இது முதல் நற்செய்தி. ரெண்டாவது நற்செய்தி நாற்பத்தி ஒன்பதாம் வசனம் சொல்கிறது, கடவுள் என்னை என்னிடத்தில் அவர் மகிமையானதை செய்கிறார். He is doing wondrous deeds. இங்கிலீஷ்ல அழகா சொல்றாங்க. இன்னைக்கு குட் நியூஸ் என்னன்னா, God performs wondrous deeds. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, கடவுள் என் வாழ்க்கையிலே மகிமை உள்ளதாக, மேன்மை உள்ளதான அதிசயங்கள் நிறைந்த காரியங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அந்த நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்து மேல கையை வச்சு வாசிக்கலாமா? எல்லாருமே எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாமா? ஒன்னு ரெண்டு மூணு, ரைட், வாசிங்க. அவருடைய நாமம் ரைட். அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் பரிசுத்தராயிருக்கிறார். அதனால் உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் இந்த மாதத்திலே மகிமையானதை செய்ய போகிறார். இன்னைக்கு யோசுவா மூணு ஏழுல வாசிச்சோம், கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த போகிறார். இன்னைக்கு இங்க என்ன சொல்றாரு? கர்த்தர் உன் வாழ்க்கையிலே மகிமையானதை செய்ய போகிறார். He going to do a wondrous marvelous deeds in your life. உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் மேன்மை உள்ளதாக செய்ய போகிறார். ஏன்னா கர்த்தர் என் வாழ்க்கையில பிறந்திருக்கிறார். ஆமென். இந்த வாட்டி இந்த கிறிஸ்துமஸ் புக்கு எழுதிட்டு இருக்கிறேன். அப்ப எழுதும் போது அதுல ஒரு உண்மை சம்பவத்தை எழுதினேன். என்ன உண்மை சம்பவம்னா, நான் ஒரு வீட்டுக்கு கேரல்ஸ் போயிருந்தேன். அந்த வீட்டுல ரொம்ப அழகா ஒரு குடில் கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா யோசேப்பு இருக்கிறாரு, மரியாமா பொம்மை இருக்குது, அடுத்தது ஞானிகளுடைய பொம்மை இருக்குது, அங்க இருக்கிற ஆடு மாடுகள் எல்லாம் பொம்மை இருக்குது. ஆனா நடுவுல இருக்க வேண்டிய இயேசு சாமி பொம்மை இல்லை. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, என்னடா இவ்வளவு அழகா குடில் வச்சுட்டு இயேசு சாமி பொம்மை அதுல வைக்காம போயிட்டீங்களேன்னு அந்த வீட்டுல இருக்கவங்க கிட்ட கேட்டா. அப்ப அவங்க சொன்னாங்க, ஐயா இன்னும் கிறிஸ்துமஸ் வரலையா, கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் நாங்க என்ன பண்ணுவோம், ஏசாமி அதுல வைப்போம் அப்படின்னாங்க. அதாவது யோசிச்சேன், பல நேரங்களை நம்ம கிறிஸ்துமஸ் எல்லாம் கொண்டாடுறோம், ஆனா மையத்துல யார் இருக்கிறது இல்ல, ஏசப்பா இல்லாத ஒரு கிறிஸ்துமஸை கொண்டாடுங்கிறோம். அதான் நான் சொல்றேன், இந்த ஆண்டு நம்முடைய கிறிஸ்துமஸ் எப்படி இருக்கணுமா, இயேசுவை மையப்படுத்தின கிறிஸ்துமஸா இருக்கணும் அப்படின்ட்டு. அப்ப இயேசு என் வாழ்க்கையில பிறந்ததே ஒரு மிகப்பெரிய மகிமைங்க. அவர் என் வாழ்க்கையில பிறக்கலன்னா இந்த மகிமை எனக்கு கிடைத்திருக்காது. ஆமாவா இல்லையா? ஒரு வேடிக்கையான ஒரு சம்பவம் நான் படிச்சேன். ஆஹ் போப் இருக்கார்ல, ரோமுடைய போப்பு, ரோம கத்தோலிக்க திருச்சபையுடைய தலைவர் போப், அவர் ஒரு முறை அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அமெரிக்காவுக்கு போயிருக்கும்போது ஒரு பெரிய லக்ஸூரியான ஒரு கார்ல வந்து அவரை பிக்கப் பண்ண வந்தாங்க. ரைட்டா? அப்ப அவருக்கு ரொம்ப ஆசை, இந்த காரை எப்படியாவது ஓட்டி பார்க்கணும்னு. இப்ப அந்த காரை ஓட்டுறதுக்காக அவர் வராரா, டிரைவர் யோசிக்கிறாரா. என்ன யோசிக்கிறாருன்னா, ஐயோ போப்பு ஐயா கிட்ட போய் நம்ம இதை கொடுத்துட்டா அவரு மக்கள் நம்மளை ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு யோசிக்கிறாரா. போப்பு விடாபடியா என்ன பண்ணிட்டாரா, காரை வாங்கி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாராம். ஓட்டுறாரு ஓட்டுறாரு, பயங்கரமா டிராபிக்கை வயலேட் பண்றாரு, ஃபாஸ்டா போறாரு, சிக்னல்ல நிக்கல, என்னென்ன டிராபிக் ரூல்ஸ்ல என்னென்னலாம் தவறு செய்யக்கூடாதா எல்லா தவறையும் அந்த டிரைவிங்ல செஞ்சுட்டாராம். இப்ப போலீஸ் மடக்கி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்ட உடனே இப்ப வந்து உயர் அதிப அதிகாரிக்கு அங்க இருக்கிற போலீஸ் ஃபோன் பண்றாங்களா, சார் நாங்க ஒரு காரை பிடிச்சிருக்கிறோம், அந்த கார்ல இருக்கிற அந்த நபரை அரெஸ்ட் பண்ணணுமா வேணாமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவர் கேட்கிறாரு, கார்ல யார் இருக்கிறா? கிளின்டன் இருக்காரா? இல்ல. அதுல புஷ் இருக்காரா? இல்ல. இல்ல தலைவர் வேற யாரா இருக்கிறாங்க? யாரும் இல்ல. அப்ப யார் தான் இருக்கிறா? உள்ள உக்காந்துங்கிறவர் யாருன்னு தெரியல, ஆனா கார் ஓட்டுறவர் போப்பு. போப்பே ஒருத்தருக்கு கார் ஓட்டுறாருன்னா அவர் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாருன்னாராம்.
புரியுதா? அது அதாவது அந்த நபர் சாதாரண ஒரு டிரைவர். இப்ப என்ன வெளியில இருந்து பார்க்கும்போது அவர் யாரோ பெரிய ஆளு, அவருக்கு யார் கார் ஓட்டுறா? போப்பே கார். இன்னைக்கு பாருங்க, இந்த சிறிய ஆளை தேடி அவ்வளவு பெரிய ஆள் வந்துக்கிறாரு. யாரு? இயேசு. அவர் யாரை தேடி வந்தாரு? நம்மளே தேடி வந்திருக்கிறார். அப்போ நீங்க ஒண்ணு இல்லை, மோசே கேட்கிறாரு, உங்க பேர் என்ன சாமி அப்படின்னு முச்செடியில பேசும்போது. அப்போ சாமி என்ன சொல்றாரு? இருக்கிறவராகவே. சரி, மக்கள் கேட்டா நான் என்ன சொல்லணும்னா, ஒரு வார்த்தை சொல்றாரு, நான் ஆபிரகாமின் ஈசாக்கின் தேவனும். அப்ப இங்க பாருங்களேன், அவ்வளவு பெரிய கடவுளு யார அடையாளமா கொண்டு வராரு? சாதாரண மனுஷன், சாதாரண நிலம் இல்லை அவருக்கு. யாருக்கு நிலம் கிடையாது? ஆபிரகாமுக்கு நிலம் கிடையாது. தான் மனைவி இறந்துட்டாங்க, அந்த மனைவியை புதைப்பதற்கு சொந்தமா இடம் கிடையாது. மம்ரோல் என்ன பண்றாரு? இடத்த வாங்கி தான் புதைக்கிறார். அது வரையில அவர் எப்படிதான்? நாடோடி தான். ஈசாக்கு நாடோடி தான். கிணறு தோன்றாரு, பிரச்சனை வருது. அடுத்தது யாக்கோபு, அவரும் தான் சொந்த இடத்த விட்டு எங்க ஓட்டாரு? மாமனார் வீட்டு. அப்போ இந்த நாடோடிகள் ஒன்றுமே இல்லாத இந்த ஜனங்களை தான் கர்த்தர் தம் அடையாளத்தை சொல்றாரு. இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத உங்களும் நீங்களும் நானும் தான் கர்த்தருக்கு என்னவா இருக்கிறோம்? அடையாளம் இருக்கு. நான் அவர் யாருடைய கடவுள்? உங்க பேரை சொல்லுங்களேன். அவர் வந்து ஆமோஸுடைய கடவுள், அவர் ஆண்ட்ரூவுடைய கடவுள், அவங்க செலினாவுடைய கடவுள், அவங்க பிராங்க்லினுடைய கடவுள். இங்க இருக்கிற நம்ம ஒவ்வொருவருடைய கடவுள் தான் அவர் அடையாளப்படுத்த விரும்புகிறார். ஆமென். அவர் இவருடைய கடவுள் அல்ல, அவருடைய கடவுள் அல்ல, அவர் என்னுடைய கடவுள். அந்த மகிமை தான், அந்த மேன்மை தான். இதை விட பெருசு எனக்கு இந்த பூமியில ஒண்ணுமே இல்லை. மூன்றாவது குறிப்புகளாக நான் கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். எடுத்து வாசிங்க. அதே லூக்கா முதல் அதிகாரம் ஐம்பத்தி இரண்டாம் வசனம்.
பலவான்களை ஆசனத்திலிருந்து தள்ளி
பலவான்களை ஆசனத்திலிருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்துகிறார்.
தாழ்மையானவர்களை
ரைட். அடுத்தது,
பசியுள்ளவர்களை
பசியுள்ளவர்களை நன்மையால் நிரப்பி ஐஸ்வர்யம் உள்ளவர்களை வெறுமையாய் அனுப்பிவிட்டார். அருமையான தேவச்சனமே, இதுல நான் ரெண்டாவது பாயிண்ட் மட்டும் நான் இன்னைக்கு எடுத்து விரும்புறேன். அதுதான் மூன்றாவது குறிப்பு. நற்செய்தி, கடவுள் நம்மை உயர்த்துகிறார். முதல் குறிப்பு என்ன சொன்னா, கர்த்தர் நம்மை கண்ணோக்குகிறார். ரெண்டாவது குறிப்பு என்ன சொன்னா, கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்துகிறார், மகிமையானதை நமக்கு செய்கிறார். மூன்றாவது குறிப்பு, கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். தாழ்மை உள்ளவரை கர்த்தர் உயர்த்துகிறார். தாழ்நிலையில் இருப்பவரை, அந்த முதல் அந்த வசனத்தை வாசிங்க, ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தை.
பலவான்களை
பலவான்களை ஆசனத்திலிருந்து தள்ளி தாழ்மையானவர்களை உயர்த்தினார். He exalts the humble. கடவுள் God exalts the humble. தாழ்நிலையில் உள்ளவர்களை, அடையாளமற்றவர்களை, பெயரற்றவர்களை, மகிமை இல்லாதவர்களை, இந்த இடத்துல அடையாளப்படுத்த முடியாதவர்களை கர்த்தர் உயர்ந்த இடத்திலே வைக்கிறார். ஆமென். இதுவரையிலே உங்களை எப்படி பார்த்தாங்கன்னு தெரியாது, ஆனா இனி உங்களை பார்க்கக்கூடிய பார்வை வேறமாக இருக்க போகிறது. யாரெல்லாம் உங்களை ரொம்ப தாழ தாழ்நிலையில பார்த்தார்களோ, யாரெல்லாம் உங்களை ஹம் உங்களை வந்து ரொம்ப கீழ்நிலையில் பார்த்தார்களோ, இனி அவங்களுடைய கண்களுக்கு முன்பாக நீங்கள் உயர்த்தப்பட போகிறீர்கள். கர்த்தர் அதை செய்ய போகிறார். விசுவாசிக்கிறோம் ஹல்லேலூயா சொல்லுங்களேன். கரங்களை தட்டி கர்த்தரை நாம் நன்றி செலுத்தலாம். ஆண்டவரே, இந்த மாதத்திலே நீர் எனக்கு செய்ய போற காரியங்களுக்காக நன்றி. முதல்ல சொன்னது, அவர் உன் மீதும் என் மீதும் கண்ணோக்குகிறவராக இருக்கிறார். இரண்டாவது அவர் சொல்றார், அவர் நம்மை மகிமைப்படுத்த போகிறார், மேன்மைப்படுத்த போகிறார். மூன்றாவது இந்த காலவேளை சொல்லுகிறார், கர்த்தர் நம்மை உயர்த்த போகிறார். அவர் சொல்ற, நீ வாளாக்காமல் கீழாக்காமல் மேலாக்குவார். கர்த்தர் உன்னை சாதிகளுக்கு மேலாக அவர் உன்னை உயர்த்த போகிறார். என் அருமையான தேவச்சனமே, பதினோரு மாதங்கள் நடக்காததை என் தேவன் பனிரெண்டாம் மாதத்திலே முடித்து காட்டப் போகிறார். ஒரு மக போன வாரம், போன மாசம் இந்த முதல் இந்த இது முடிச்சோடனே எனக்கு ஒரு சும்மா இன்ஸ்டாகிராம்ல ஒரு மீம் அடிச்சுதான், எங்க பாஸ்டருடைய வார்த்தை இல்லைன்னா நான் என்னைக்கோ செத்து போயிருப்பேன், என் ஊழியக்காரர் தான் ஒவ்வொரு மாதமும் என்னை உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி என்னை இம்மட்டும் அவர் உயர்த்தி கொண்டே இருக்கிறார் அப்படின்னாங்க. உண்மையிலே இந்த வார்த்தை எத்தனை பேருக்கு பிரயோஜனம் இருக்குதோ இல்லையோ, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்க அதை சும்மா இரு, ஒவ்வொரு மாசமும் இப்படிதான் நம்மளை உற்சாகப்படுத்துவதற்காக நம்மளை இது கிடையாது. இது கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிற நேரம். நீங்க ஒரு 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 பாயிண்ட்ல நீங்க யோசிப்பீங்க, இதை தானே அவர் சொன்னாரு, இன்னைக்கு இந்த நிலைமையில நம்ம இருக்கிறோம்ல, இன்னைக்கு நல்ல ஒரு குடும்பம் இருக்குல்ல, நல்ல பிள்ளை இருக்கிறாங்கள, பிள்ளையோட வாழ்க்கையில இவ்வளவு ஆசீர்வாதம் இருக்குல்ல, குடும்பத்துல குறைவுகள் இல்லைல்ல, இவ்வளவு மழை வருது, இவ்வளவு வெள்ளம் வருது, என் குடும்பம் பாதிக்கப்படலைல்ல, கர்த்தர் என்னோடு இருக்கிறார். ஆமென். கர்த்தர் தம் ஜனத்தோடு இருந்து அவர் செய்ய போற காரியங்கள் பயங்கரமா இருக்கும். அருமையான தேவச்சனமே, சோர்ந்து போவாதீங்க, உடைந்து போவாதீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலை ஆரம்பித்த நம்மை கர்த்தர் முடிவுக்குள்ளாக கொண்டு வந்திருக்கிறார். இந்த வருஷத்தை எல்லாமே நன்மையா தான் முடிச்சிருக்கிறார். நீங்க முப்பத்தி ஒன்னாம் தேதி யோசித்து பாருங்க, எவ்வளவு நன்மைகள் உங்க வாழ்க்கையில செய்திருக்க போகிறாரு. ஒருவேளை இந்த பதினோரு மாசம் நடக்காததை இந்த முப்பத்தி ஒரு நாட்களை கூட அவர் செய்யலாம். இவர் இமை பொழுது அவர் எல்லாற்றையும் மாற்றி விடுவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. நம் கண்களை மூடுவோம், ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபம் செய்வோம்.
மகா இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல கடவுளே, இந்த காலை வேளையிலே நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நற்செய்தியை கொண்டாடும்படியாக ஆண்டவரே, இந்த லூக்கா முதல் அதிகாரத்திலிருந்து மூன்று குறிப்புகளை நாங்கள் ஆழ்ந்து தியானிக்க கர்த்தர் நீர் பாராட்டின கிருபைகளுக்காக இரக்கத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தரே, நீர் எங்களை கண்ணோக்கி பார்க்கிறீர் சுவாமி. கர்த்தாவே, நீர் எங்களை மகிமைப்படுத்துகிறவராக மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறீர். கர்த்தாவே, நீர் எங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறீர். இந்த மூன்று குறிப்பும் இந்த மாதத்தில் எங்கள் வாழ்க்கையில் செயல்படுவோம். இந்த கிறிஸ்து பிறப்பின் நாட்களிலே அதை நாங்கள் கொண்டாட எங்களுக்கு கிருபை தாரும். திவ்ய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்க நல்ல தகப்பனே.